வைத்தியர்களோட கவனயீனத்தால் இறந்த தாயோட குழந்தைய அவங்களோட அம்மா கையில் வச்சு கொண்டு நிற்கிறாங்க.
தண்ணி குடிக்காம நிக்கிறோம் நாங்க. நாங்க இந்த இதுக்காண்டு தான் நாங்க எல்லா சனங்களும் இங்க வந்து நிக்கிறோம். சரியா? நாங்க வரவேற்கிற விஷயம் எல்லாரும் மன்னார் மாவட்டத்தாங்க அப்படி இப்படி என்று கதைச்சாங்க. மன்னார் மாவட்டத்தான உணர்ச்சி இருக்கு. சரியா? வெளிப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல தலைமைத்துவம் இல்லை. இதுதான் எங்கட பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. அதால மன்னார் மாவட்டம் தான் குறைஞ்சனு எவரும் நினைக்க கூடாது. ஒரு மாவட்டக்காரன் எங்களை அப்படி நினைக்க கூடாது.
தமிழன் என்று மட்டும் நினைங்க அண்ணா.
ஓ, நல்லதை நினைக்கிறோம், நல்லதே நடக்கும்.
சந்தோஷம். நாங்கள் இப்போ ஒரு நாலு அஞ்சு மணித்தியாலமாக அதை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே.
இறைவன்ட்டை வேண்டி இருக்கிறோம்.
ஓகே.
நிச்சயமாக புண கிடைக்கணும்ட்டு கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு.
ம். ம்.
சந் சந்தோஷம். அவரை நாங்கள் வரவேற்காத மாலையோடு நிற்கின்றேன்.
ஆ ஓகே.
இப்போ இந்த நண்பன் கூடி கேட்டது என்னென்னா, நான் வேறு ஆட்கள் ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஒன்று தந்துட்டு போயிருக்கான்னு சொன்னேன்னா, ஆனால் மாலை போட்டு வரவேற்கிறதுக்காக இப்படியான ஒரு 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 மாமனிதர் எங்களுக்கு கட்டாயம் தேவை.
ஓகே.
மாவட்டம் மன்னாருக்கு தேவை.
கண்டிப்பா தேவைண்ணே. கண்டிப்பா.
மன்னாரில் இருக்கிற ஆட்கள் ஒரு சில ஆட்கள் ஒரு ஒரு விஷயங்களை செய்யவும் விடுறாங்க இல்லை, மற்றவங்க வந்து இப்படியான விஷயங்களை செய்கிறதுக்கு தடையாகவும் இருக்கிறாங்க.
ம். தடையா இருக்காங்க.
இப்போ இதில் நிற்கிற அவ்வளோ பேரும் ஆறாக இருந்தாலும் சரி, இதே நிலைமையில் எங்களோட சகோதரங்களோ இல்லாட்டி எங்களோட தாய் தகப்பனோ எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி ஒன்று நடந்தால் நாங்கள் விட மாட்டோம்.
விட மாட்டோம் கண்டிப்பா.
அப்போ இன்னொரு மாவட்டத்திலிருந்து எங்களோட யாழ்ப்பாண மாவட்டத்திலேருந்து இவர் வந்திருக்கிறாருன்னு சொன்னால் இதை நினைச்சு நாங்கள் சந்தோஷப்படுறோம் சந்தோஷப்படுறோம்.
சந்தோஷம்.
இவருக்கு செய்தது வந்து அநீதின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இப்ப அநீதிக்கு எதிரான ஒரு ஒரு வெற்றி ஒன்று கிடைச்சிருக்கு.
ஓ, கிடைச்சிருக்கு, அதை நினைச்சு சந்தோஷப்படுறோம் நாங்கள்.
இந்த வெற்றி நிரந்தரமான வெற்றியா கிடைக்கணும்.
இப்போ இதில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய நிறைய பேர் வந்து இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளை அந்த டைமுக்கு ஏற்ற போகணும்.
அநீதிக்குன்னா தீர்வு சரியான முறையில தீர்வு கிடைக்கணும். அதுதான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா
அந்த டைமை கூடி பொருட்படுத்தாது டாக்டர் மதிப்புக்குரிய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்காக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா. அண்ணா சொல்லுங்கண்ணா.
என்ன இது தீர்ப்பு கிடைச்ச சந்தோஷம், பிணை கிடைச்சது. ஆனா இந்த தீர்வு வந்து சரியான தீர்வா கிடைக்கணும். இனிமேல் ஒரு டாக்டரோ அரசாங்க நிர்வாகங்களோ பிழையே செய்யக்கூடாது. சரியான முறையில நடைமுறைப்படுத்தணும். இது இதோட மட்டும் விட்டுட்டு விடுற விஷயம் இல்லை. தொடர்ச்சியா இந்த விஷயங்கள் தொடர்ச்சியா பல வைத்தியசாலையில் நடக்குது. இதெல்லாம் அடியோட நிறுத்தப்பட வேண்டும்.
சரி.
நிறுத்தப்படணும் என்றால் நீதி சரியான முறையில செயல்படுத்தப்பட வேண்டும். இவருக்கு கிடைச்ச அநீதி அது சரியான முறையில தீர்வு கிடைச்சி நிரந்தர தீர்வா கிடைக்கணும். அதுதான் நாங்க மக்களை எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பா. சரி.
ஊழல்கள் நடந்தாலும் வைத்தியத்துறையில உள்ள நடக்கிற இந்த இப்படியான விடயங்களை வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். மற்ற விடயங்களா சரி நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இது உயிர் போனால் திருப்பி வராது. மன்னார் மாவட்டத்தில் பாரிய அளவில் இப்படியான பிரச்சனைகள் நடக்கிறதாக மக்களூடாக நாங்கள் அறிகிறோம். இது வந்து நிறுத்தப்படணும். இதுக்கு காரணம் உண்மையாகவே இந்த பிரச்சனை வந்து மூடி மறைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனால் வைத்தியர் அர்ச்சுனா வந்து தலையிட்டதுனால இந்த சர்வதேச ரீதியில இன்றைக்கு பேசப்பட்டு இந்த விஷயம் வந்து ஒரு மும்முரமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் இவருக்கு பிணை கொடுக்கப்பட்டது வந்து உண்மைக்கு நீதி கிடைத்த வெற்றி.
நீதியை நாங்கள் முன்னெடுக்கல ஒரு சில தவறுகள் ஏற்படலாம். ஆனால் அந்த விதத்தில் சில விடயங்கள் நடந்தாலும் இன்றைக்கு அவர் வந்து இன்றைக்கு ஒரு மாமனிதராக போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர். இனிவரும் காலங்களில் இளைய தலைமுறைக்கும் படித்த இளைஞர்களுக்குமான ஒரு இதை கொடுத்து நாங்கள் இந்த நாட்டையும் மக்களையும் சமூகத்தை நாங்கள் முன்னேற்றி கொண்டு போக வேண்டியது நாங்கள் அனைவருடைய கடமை என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
கிடைச்ச அநீதிக்கு ஒரு தீர்வு நிரந்தர தீர்வாக தெரியல. இது நிரந்தர தீர்வாக மக்களுக்கு கிடைக்கணும். ஏண்டா இது இப்போ காலப்போக்கில் மீடியாக்காகவே இந்த தீர்வு சும்மா பிணைன்றது சாதாரண விஷயம். அந்த பிணை வந்து நிரந்தர தீர்வாக மக்களுக்கு நீதி கிடைக்கணும் ஒழுங்கான முறையில். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கோம்.
என்ன நினைக்கிறீங்க அது சம்பந்தமா நீதி கிடைக்கும்?
இது சம்பந்தமாக இதில் இந்த டாக்டர் மன்னார் வைத்தியசாலையில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் இன்னும் எங்களுக்கு நீதி கிடைக்கல. இது சம்பந்தமாக நாங்களும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யலாம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். எங்க
அதுதான் இப்போ இனி இதே மாதிரி எல்லாரும் படிக்கணும்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியுமா அண்ணா?
ஓ எங்களுக்கு நாங்கள் ஆக்சிடென்ட் பட்டத்தில் ஆக்சிடென்ட் பட்டு அனுமதிக்கப்பட்ட போது இவங்க நினைஞ்சாங்க ஆக்சிடென்ட்டில் ஒரு எலும்பு முறிவு ஒன்றும் இல்லை, சாதாரண விஷயந்தான் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு அவருக்கு ஆக்சிடென்ட் பட்டு அபோஷன் ஆகி நெஞ்செல்லாம் பழுத்து ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டு பன்னெண்டு நாளைக்கு ஐசியூவில் இருந்து அதுக்கு பிறகு வெளியானதுக்கு பிறகு அதில் வச்சு நாங்கள் எலும்பு உடஞ்சிருக்கேன்னு காட்டி திரும்ப அவங்களா ஓமன்னு சொல்லி ஒத்துக்கொண்டு ஏற்கனவே எலும்பு உடையலன்னு ரிப்போர்ட் தந்தவங்க திரும்ப எலும்பு உடஞ்சிருக்கேன்னு சொன்னவங்க. அதுக்கு பிறகு நாங்கள் டாக்டர்கிட்ட சம்மந்தப்பட்ட அதெல்லாம் போய் கதைச்ச நேரம்ல அவங்க உங்களுக்கு அந்த பிள்ளை இந்த பிள்ளை உங்கள்கிட்ட அதில் குறைபாடு கண்டு யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பி அதில் ஒரு மூன்று மாதம் மெனக்கடை வச்சு அதுக்கு பிறகு நாங்கள் பிளேட்டும் பண்ணி கொடுத்து இது வரைக்கும் அந்த பிளேட் வைக்கல, உங்களோட பிள்ளைதானு சொல்லி அனுப்பிட்டாங்க. இந்த நான் அது சம்மந்தமாக டிரெக்டர்டையும் போய் கதைச்சிருக்கோம். டிரெக்டரும் கதைச்சி போட்டு சொன்னார், சொல்கிற மாட்டேன் ஏவோட நம்பர் தந்தார், அவரோடையும் கதைச்சி பார்த்தோம். ஆனால் அது வரைக்கும் எங்களுக்கு இன்னும் அவங்க திரும்ப தொடர்பு ஏற்படுத்தலை, அது சம்மந்தமான தகவலும் சொல்லலை. இது வரைக்கும் நாங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கிறோம். இது இன்று வரைக்கும் இன்னமும் அந்த கைக்குரிய பிளேட் வேண்டி கொடுத்து அவங்க வைக்காம எங்களை வைக்காமலே ஆசை பக்கம் தள்ளி விட்டுட்டாங்க.
ஓ ஓகே
இது எங்களுக்கு கிடைச்ச அநீதி தான் இந்த மன்னார் ஹாஸ்பிட்டலில். மாவட்ட வைத்தியசாலை என்று சொல்றதுக்கு இது வெட்கமான விஷயம்.
ஓகே.